அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபரமணே நம.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக மகாதேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
ஓம் ஆறுமுக மகா சத்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
ஆறுமுக மகா ஜோதியே நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
சரவண ஜோதியே நம. எல்லா உயிரும் வாழ்க.
எல்லா உயிரினும் குற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
மரங்களை தவறாது முருகனால் அனைவருக்கும்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம.
திருமூல தேவாய நம.
கருவூர் தேவாய நம.
கருவூர் தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
ஓம் ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக மகாதேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, நடைபெறும் நடைபெறும் பொழுது உடல்
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அந்த எல்லா வளங்களும் அவர்கள் நோய்கள் நீங்கப்பட்டு அவர்களுக்கும் எல்லா வளங்களும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஆறுமுக வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், ஊர்முள்ள இடைக்காட்டார் சண்டிகேசர், பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பதார். மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்தியமாரி சினிமாய் நின்றோது அஸ்த சித்துதனைவார் குளிகைவார், அகத்தியரே காஷாய விடமிவார், ஓ சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள். அகத்தியரை தென்னை நெஞ்சம் ஏறி செல்ல யாருக்கும் தடையில்லை அரசேன்பார். அகத்தியர் தாம் இயற்கையில் பிறந்த யோகி 1008 கண்ணமல்லாமானேயாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய. நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவவிடாதுஅருள்புரிய வேண்டுகிறேன். 18-1-2025 சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, வெள்ளப்பொடி, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, புளி போட்டு மற்றும் உருளைக்கிழங்கு காரப்பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு பாலாஜி காமேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் வாஷிங்டன் மற்றும் உயர்திரு காலஞ்சென்ற லட்சுமணன் ஐயா அவர்கள் சைவ சங்க தலைவர் தச்சநல்லூர் அவர்களுக்கு இன்று முதல் வருட நினைவு நாள். அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டுகிறோம். லட்சுமணன் ஐயா திருமதி நாச்சியார் அம்மா அவங்களுக்கு 6ஆம் ஆண்டு நினைவு நாள். லட்சுமணன் ஐயா நாச்சியார் அம்மா அவர்களின் நினைவு நாள். வேண்டுபவர்கள் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகள் உமா மகேஸ்வரி, மருமகன் சரவணன் சுவாமிநாதன், பேரன் கவின் சுவாமிநாதன். அவங்க இருக்கிறது துபாயில, ஊர் தச்சநல்லூர். காலஞ்சென்ற லட்சுமணன் ஐயா அவர்களின் முதல் வருட நினைவு நாள். காலஞ்சென்ற திருமதி நாச்சியார் அம்மா அவர்களின் 6ஆம் ஆண்டு நினைவு நாள். இவர்கள் தம்பதியர்கள் இவர்களோட நினைவு நாள். அன்னாரது ஆன்மாக்கள் இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகள் உமா மகேஸ்வரி, மருமகன் சரவணன் சுவாமிநாதன், பேரன் கவின் சுவாமிநாதன் குடும்பத்தார்கள் துபாய், சொந்த ஊர் தச்சநல்லூர். மற்றும் முரளி மோகன் ஐயா அவர்களின் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் வெங்கடேஷ், திருமதி ஹேமா வெங்கடேஷ் குடும்பத்தார்கள் மாலாவி ஆப்பிரிக்கா மற்றும் கோமதி அவர்கள் குடும்பத்தார்கள் கோவில்பட்டி மற்றும் செல்வி அம்மா அவர்களின் மகள் முனீஸ்வரி குழந்தைக்கு நல்ல உடல்நலமும் மனபலமும் கிடைக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மற்றும் உயர் திரு ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசனை குழம்புல. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்ற வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்குன்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்களுக்காக நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. அக்கா வெளியே வாங்க, கொஞ்சம் விறுவிறுன்னு வாங்க.
Agathiar sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. அம்மா நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க, யாரம்மா சேர்த்துருக்கு? உங்க யாரை சேர்த்துருக்கீங்க? உங்க மருமகளா? மகனை கட்டின மருமகளா? சரி, எந்த ஊர் நீங்க? என்ன பிரசவத்துக்கா? நல்லபடியா ஆகணும்னு வேண்டி கொடுத்தோம் நாங்களும், அதுக்குதான் கேட்கிறோம். எந்த ஊரு? சரி சரி, எந்த ஊரு நீங்க? தென்காசி. சரி, நல்லது.
தட்டில் வேணுமா உங்களுக்கு? தட்டில் சாப்பிட வேணுமா?
போதுமா? தயிர் வேண்டாமா?
இந்த பக்கம்
இந்தாங்க. Agathiyar Sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர் திரு பாலாஜி காமேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் வாஷிங்டன் அமெரிக்கா. மற்றும் காலஞ்சென்ற லட்சுமணன் ஐயா அவர்களின் முதல் வருட நினைவு நாள், அவங்க மனைவி நாச்சியாரம்மா அவர்களின் 6ஆம் ஆண்டு நினைவு நாள், அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடிகளில் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
வாங்கிட்டு வாங்க.
வேண்டுபவர்கள் மகள் உமா மகேஸ்வரி, மகன் சரவணன், மருமகன் சரவணன் சுவாமிநாதன் மற்றும் பேரன் கபில் சுவாமிநாதன் அவர்கள் குடும்பத்தார்கள் துபாய்.
தயிரா தயிர்
அவங்க இருக்க சொந்த ஊர் தச்சநல்லூர், அவங்க இருக்க துபாயில.
வெறும் கூட்டம்
மற்றும் உயர் திரு முரளிமோகன் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையிலே இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் வெங்கடேஷ், ஏமா வெங்கடேஷ், மாலாவி ஆப்பிரிக்கா.
தெரியும்.
மற்றும் கோமதி ஐயா கோமதி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் கோவில்பட்டி. மற்றும் குழந்தை முனீஸ்வரி அவர்களுக்கு நல்ல உடல்நலம் வேண்டி கொடுக்குறாங்க.
சாம்பார் இதில் என்ன
மற்றும் உயர் திரு ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலிகை அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசனை குழம்பத்துல.
தயிர் இதுலேயும் சாம்பார் சாம்பார் வேணுமா?
ஸ்ரீ அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்.
தயிரா
அவங்க மேற்கொள்றாரி வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்குன்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக நடைபெற அன்னதானம் தினமும் குடிக்க தண்ணி இருக்கு, குடிச்சுக்கிடுங்க.
தயிரா ஐயா இந்த பக்கம் வாங்க. சாப்பிட வேணுமா உங்களுக்கு?
பக்கத்து போயிட்டு வாடலாம் வர சொல்லுங்க. மூலிகை கஞ்சி இருக்கு, வாங்கிடுங்க.
சாம்பார் சோறா?
ஒரே ஆளு 10 பாத்திரம் கொண்டு வந்தாலும் வாங்கிடலாம். இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க.
சாம்பார் வெளியே வாங்க. ஒரு பிளேட் கொடுக்குறாங்க.
ஓம் அகத்தீசாய நமஹ.
இருங்க.
அம்மா, பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, அங்க மூலிகை கஞ்சி இருக்கு, வாங்கிக்கோங்க. பாத்திரம் இல்லாம சாம்பார் வாங்கிக்கோங்க. பாத்திரம் இருந்தா சாம்பார் வாங்குங்க. வாங்கம்மா, ஐயா வாங்க, முன்னாடி வந்து வாங்கிக்கோங்க.